இன்றைக்கி நம்ம சேனல் Ashikka's Kitchen 3 types of chutney தாங்க. டேஸ்ட் வைஸ் பக்காவாக இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. முக்கியமாக என்னோடய சேனல் ஆசிகாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம TomatoChutney எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் கடாயை எடுத்துக்கிறேன். அதில் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா 2 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு நிறையா சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வைஸ் பக்காவாக இருக்கும். அதை நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் ஒரு 4 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து அதை நறுக்கிட்டு அதை நான் இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்பவும் குக்காக தேவையில்ல, நார்மல் குக்காகவும் தேவையில்ல, அதாவது நார்மலாக இருக்கணும். அதாவது இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா குக் ஆகிருச்சு. இப்போ குக் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான அளவுக்கு தக்காளி வந்து 4 பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கனால 5 தக்காளி வந்து நான் நல்லா பொடி பொடியாக நறுக்கி அதை அதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப சின்ன சின்னதாக நறுக்கிறாதீங்க. இப்போ நான் தக்காளி சேர்த்துட்டு தக்காளியை வதக்கிக்கிறேன். வெங்காயம் வந்து நார்மலாக வதக்கணும், தக்காளி வந்து நல்லா வதக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். இந்த தக்காளி சட்னி ஹோட்டல் ஸ்டைலில் நீங்கள் செய்யணும் அப்படின்னாவே தக்காளி வந்து நல்லா வதங்கப்பட்டிருக்கணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. அதோட இடையிலே நம்ம வந்து காரத்துக்கு 2 வரமிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். வரமிளகா வந்து ஃபஸ்ட்டே சேர்க்கக்கூடாது, லாஸ்ட்டில் தான் நம்ம வந்து சேர்க்கணும். அப்போ தான் வரமிளகா வந்து அதோட நல்லா வதங்கும் போது டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் ஃபஸ்ட்டே சேர்த்துட்டிங்கன்னா வரமிளகா வந்து கடுத்து போன மாதிரி ஆயிரும், அதாவது வறுத்த வரமிளகா சட்னி மாதிரி ஆயிரும். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. அதாவது நல்லா தக்காளி வந்து இப்போ வதங்கிக்கிட்டு வருது. இப்போ தக்காளி சட்னியை வந்து நான் இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கப்படணும். இதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது தோல் தானாகவே பிரிஞ்சு வரணும். பிரிஞ்சு வர சமயத்தில் அந்த ஸ்மெல்லு வந்து உங்களுக்கே தெரியும். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்மெல் வரும், அதை வச்சு நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் அதை ஒரு ஜாரில் மாற்றிட்டு ரொம்பவும் வலுவலுன்னு அரைச்சிடக்கூடாது, நார்மலாக அரைச்சா போதும். அதாவது கையில் எடுத்து பார்க்கும்போது திரி திரியாக வர அளவுக்கு அரைச்சிட்டா போதும். அரைச்சிட்டு எடுத்து சர்வ் பண்ணுங்கள். ஹோட்டல் ஸ்டைல் மாதிரியே பக்காவாக இருக்கும். இதில் வேணும்னா நீங்கள் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம், இல்லைனா எடுத்து அப்படியே டேரெக்டாக சர்வ் பண்ணலாம். இதை கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி நம்ம இதை வந்து வதங்கின சட்னி தான். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட் வைஸ் பக்காவாக இருக்கும். இதை நல்லா வெங்காயமும் நார்மலாக வதங்கியிருக்கணும், தக்காளி நல்லா குக் ஆகியிருக்கணும். அவ்வளோதான் இதோட சீக்ரெட்டே. அதாவது வரமிளகா வந்து இடையில சேர்த்துக்கணும், ஸ்டார்டிங்லேயே முக்கியமாக சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம தக்காளி சட்னி முடிஞ்சிருச்சு. இப்போ தேங்காய் சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். நல்லா வெள்ளையாக க்ரீமியாக இருக்குது பார்க்கவே. இப்போ இந்த சட்னி ஹோட்டல் ஸ்டைல் மாதிரியே இருக்கும். ஸோ இந்த சட்னிக்கு நான் வந்து நல்லா நெத்துக்காயாக எடுத்துக்கோங்க. தேங்காய் சட்னினாவே நெத்துக்காயாக இருந்தால் தான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதில் ஒரு பல்லு வெள்ளைப்பூண்டு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து குட்டியாக சாப் பண்ண இஞ்சி துண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு வரமிளகா, கொஞ்சமாக பொட்டுக்கடலை, தேங்காய் 4 பங்கு இருந்துச்சுன்னா பொட்டுக்கடலை வந்து 3 பங்கு தான் இருக்கணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஏன்னா இது வந்து கோகோனட் சட்னி. இப்போ அதுக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துட்டு அரைச்சிருங்க. அரைச்சதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கோங்க, அதான் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ கையில் எடுத்து பார்க்கும் போதே நல்லா நொறு நொறுன்னு இருக்கணும். ரொம்ப வலுவலுன்னு இந்த சட்னி வந்து அரைச்சிடக்கூடாது. கையில் நொறு நொறுன்னு அரைச்சாதான் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இந்த சட்னியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இப்போ தாளிப்பு போடலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா அதை பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அப்படியே டக்குன்னு எடுத்து தூக்கி நம்ம சட்னி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு டக்குன்னு மூடிடுங்க. அப்போ தான் அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து அந்த சட்னியில் நல்லா இறங்கும். இப்போ அதுக்கப்புறம் அதை ஒரு 5 நிமிஷம் சென்று ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா அதை கிண்டிட்டு எடுத்து சர்வ் பண்ணுங்கள். கண்டிப்பாக டேஸ்ட் வைஸ் நல்லா நொறு நொறுன்னு ஹோட்டல் ஸ்டைல் சட்னி நீங்கள் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணலாம். முக்கியமாக இதோட ஃப்ளேவர் வந்து சேர்க்குற தேங்காய் சட்னியில் அந்த வெள்ளைப்பூடு இஞ்சி தாங்க அதோட ஃப்ளேவரே. டேஸ்ட் வைஸ் பக்காவாக இருக்கும். முக்கியமாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெத்துக்காயில் தேங்காய் சட்னி வச்சிங்கன்னா டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் யார் கெஸ்ட்டு வந்தாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக சட்னிலே நீங்கள் பேர் வாங்கிடுங்க. இப்போ நம்ம புதினா சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு புதினா சட்னி கலர் பார்க்கும் போது நல்லா அட்ராக்டிவாக இருந்தாவே அது பெஸ்ட்டு சட்னி தான். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகா 3, தேவையான அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு முக்கியமே இந்த தேங்காய் தான். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி புதினா இருக்கு இல்லையா, அதை இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொத்தமல்லி புதினா வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, இல்லைன்னா கடுத்து போயிடும். அதனால நார்மலாக வதக்கிடுங்க. வதக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ அதில் வந்து ஒரு குட்டியாக புளி வந்து சேர்த்துக்கோங்க. புளி வந்து இந்த புதினா சட்னிக்கு சேர்க்கும் போது நல்லா சுருக்குன்னு சூப்பராக இருக்கும். சாம்பார் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ சூடு நல்லா ஆறினதுக்கப்புறம் அதை ஒரு ஜாரில் மாற்றிட்டு நொறு நொறுன்னு அரைச்சிக்கோங்க. டேஸ்ட் வைஸ் பக்காவாக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. முக்கியமாக என்னோடய சேனல் ஆசிகாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.